அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றை தாவி அஞ்சிலே ஒன்றாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்ட அயலார் ஊரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் நம்மை அழைத்து காப்பான். ஓம் சுதர்சனாய வித்மகே மா ஜுவாலாய தீமகே தன்ன சக்கர பிரச்சோத்யாத். ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர யோகிராம் சுரத்குமார் யோகிராம் சுரத்குமார் யோகிராம் சுரத்குமார். ஜெயகுருராயா. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது பத்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நா நாலு முதல் பதினாறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் வா வார ராசி பலன்கள் ஒவ்வொரு ராசிக்கும் கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. இந்த வாரம் முழுவதும் வளர்பிறை நாட்களே. கடக ராசி காலபுருஷனுக்கு நாலாவது ராசி, புனர்பூசம் நாலாம் பாதம், பூசம் ஆயில்ய நட்சத்திரம் உள்ளடக்கியது. இந்த கடகராசி அன்பர்களுக்கு இந்த வார கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது? சுமாராக இருக்குமா, சூப்பராக இருக்குமா? சூப்பராக இருக்க போகுதுங்க. என்னங்க எங்களுக்கு அஷ்டமத்து சனி நடந்துக்கிட்டு இருக்கு, சூப்பராக இருக்க போகுதுன்னு சொல்கிறீங்களே அப்படின்னு நீங்கள் கேள்வி கேட்கலாம். சனி பகவான் அவருடைய கடமையை அவர் செய்கிறார். சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனம் வைத்தருள்வார். சச்சரவின்றி சனீஸ்வர தேவே இச்சகம் வாழ்க இன்னருள் தாத்தா. இந்த ஸ்லோகத்தை சொல்லுங்க. சனி பகவானுக்கு தனி சந்நிதி இருக்கும் கோயிலாக தேர்ந்தெடுத்துக்குங்க. எள்ளெண்ணெய் தீபம் இட்டு வாருங்கள். தலைக்கு வர்றது தலைப்பாயிட போகும். ஆனால் இந்த குரு பகவான் உங்களுக்கு பதினோராம் இடத்தில் இருந்து உங்களுக்கு இது நாள் வரைக்கும் பட்ட கஷ்டங்கள், பட்ட ரணங்கள், அவமானங்கள் இதுக்கெல்லாம் மருந்து தடவி உங்களுக்கு ஒரு கிரீடம், தலையில் ஒரு பெரிய கிரீடத்தை வச்சா எப்படி இருக்கும், அந்த அளவுக்கு உங்களுக்கு இந்த குரு பகவான் நல்லது செய்ய போகிறார். பொருளாதாரத்தில் சுபிட்சத்தை பார்க்க போகிறீங்க. இது நாள் வரைக்கும் வராத காசு பணங்கள் வந்து உங்கள் கைப்பைக்கு வந்து சேரும், பீரோவில் வந்து தங்கும். இப்போ ரெட்டிப்பு வருமானம் வரும். குரு பதினொன்னில் இருப்பது என்பது மாபெரும் சிறப்பு. சுக்கிர பகவானும் இணைந்திருக்கிறார், சூரிய பகவானும் இணைந்திருக்கிறார். அப்போது இப்போ லட்சுமி கடாட்சம் நிறைந்த ஒரு வாரமாக இந்த கடகராசி அன்பர்களுக்கு விளங்கப் போகிறது என்று சொன்னால் மிகையாகாது. பணம் பல வகையில் வந்து பையன் நிறக்கும் திக்குமு காட்டிடுவீங்க. என்னங்க நமக்கு அதெல்லாம் நடக்குது அப்படின்னு நினைப்பீங்க. அந்த அளவுக்கு வருமானம் ரெட்டிப்பாகும் அப்படின்னு சொன்னால் மிகையாகாது. ஆனால் வருமானம் நல்லா இருக்கும், ஆனால் கொடுக்கல் வாங்கல் செய்யாதீங்க. யாரா கேட்டால் காசு பணம் கடன் கேட்டால் கொடுக்காதீங்க. ஏன்னா ஒன் வே டிராஃபிக் மாதிரி கொடுத்தா வசூல் ஆகாது.
எச்சரிக்கையோடு இருந்துங்க. அது மட்டும் இல்லை, குடும்பஸ்தானத்தை சனி பார்க்குறதால குடும்பத்தில் சண்டை சச்சரவு பிரச்சனைகள் பிரிவினைகள் வரும். கணவன் மனைவி கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க, அரவணைச்சு போங்க. ஏன்னா வீட்டில் விட்டு கொடுத்தாது வீட்டில் தோத்தா தாங்க வெளியில் ஜெயிக்க முடியும். அதாங்க அதில் உண்மையான ஒரு தத்துவம் வாழ்க்கையில். அதாவது மனை கணவன் மனைவி இடையே நிறைய கருத்து பேதம் இருந்தாலும் விட்டு கொடுத்து போனீங்கன்னா வாழ்க்கை என்றும் கெட்டு போவதில்லை. அது மட்டும் இல்லை, மற்ற குடும்ப உறுப்பினர்களும் அவங்க பங்குக்கு அவங்க மல்லு கட்டி நிற்பாங்க. அதனால் ரொம்ப எச்சரிக்கையோடு இருங்க. வீட்டிற்கு வரக்கூடிய விருந்தாளிகள், நட்பு வட்டாரங்கள் எல்லோருமே பார்த்திங்கன்னா சண்டைக்குனே நிற்பாங்க. நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. வேலை பார்க்குற இடம், தொழில் பண்ணுற இடம், உத்தியோகம் பார்க்குற இடம், எல்லா இடத்துலையும் கொஞ்சம் பா பார்ப்ப பேசுவதில் கொஞ்சம் எச்சரிக்கையாக பார்த்து பேசணும். ஒரு சொல் வெல்லும் ஒரு சொல் கொல்லும்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. இது சக்ஸஸ் ஆகிட்டா ஓகே, ஆனால் அது ஒரே ஒரு சொல்லால் பிரச்சனை வரக்கூடாது பாருங்கள். அதுதான் அங்கே இருக்கிற நிலைமை. மற்றபடி உங்களுக்கு மூணாம் இடத்தில் கே கேது இருந்தாலும் குரு பார்வையில் இருக்கிறார். அப்போது உங்களுக்கு மூணில் கேது இருக்க கொடுத்து வைக்கணும். அது மட்டுமில்லை, உங்களை பொறுத்தவரையிலையும் எடுக்கிற முயற்சிகள் சிறிய முயற்சியாக இருந்தாலும் அது பெரிய வெற்றி பெறும். நீங்களே அசந்து போயிடுவீங்க. இளைய சகோதர சகோதரிகளால் ஆதரவுகள் கிடைக்கும். பிபிஓ, சாஃப்ட்வேர், ஹார்ட்வேர், தபால் தந்தி லாக்கா, கொரியர் சர்வீஸ், விளையாட்டு வீரர்கள், வீராங்கனைகள், நடன கலைஞர்கள், ஸ்டண்ட் கலைஞர்கள், பின்னணி பாடகர்கள், இசை அமைப்பாளர்கள், இசை வல்லுநர்கள், சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய நடிகர் நடிகைகள், டெக்னீஷியன்கள், எடிட்டர்கள், கேமராமேன்கள், புகைப்பட கலைஞர்கள் அத்துணை பேர்களுக்கும் வாய்ப்புகள் வந்து கதவை தட்டும். நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க, சந்தோஷத்தை பார்க்க போகிறீங்க. ஒரு சிலருக்கு குறுகிய தூர பயணத்தால் நன்மைகள் நடக்கும். ஒரு சிலர் நீண்ட தூர பிரயாணத்திற்கான அடித்தளம் போடுவீர்கள், அது சக்சஸ் ஆகும். மற்றபடி உங்களுக்கு நாலாம் இடத்து அதிபதி சுக்கிரன் நல்ல நிலையில் இருப்பதால் அசையா சொத்துக்கள் மூலம் வருமானம், தாய் தாய் வழி சொந்தங்களால் அனுகூலம், வண்டி வாகனங்களால் ஆதாயம் கிடைக்கும். அதை வச்சு சவாரி பண்ணி சம்பாத்தியம் பண்ணக்கூடியவர்களுக்கு அற்புதமான ஒரு வாரம். இந்த அஞ்சாம் இடத்தை குரு சனி பார்த்துக்கிட்டு இருந்தார். இது நாள் வரைக்கும் பூர்வீகத்தில் பிரச்சனை இருந்தது, பிள்ளைகளோட பிரச்சனைகள் இருந்தது, சந்தோஷமே உங்களுக்கு துளி கூட இல்லாமல் இருந்தது. ஆனால் இப்போ அதே சனி பகவான் அஞ்சாம் இடத்தை பார்க்குறார், குருவும் பார்க்குறார். அப்போ குரு பார்க்க கோடி நன்மை. அப்போ உங்களுக்கு ஆப்போசிட்டுங்க. இது நாள் வரைக்கும் இருந்த பலன்கள் மாறி சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. உங்களுக்கு சந்தோஷம் குடிகொள்ளும் அப்படின்னு சொல்லலாம். பூர்வீகத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் அகலும், பிள்ளைகளுக்கு இருந்து வந்த இடர்பாடுகள் நீங்கும்.
ஒரு சிலர் வந்து குழந்தை பாக்கியம் நீண்ட நாளாக இல்லை, நாங்கள் மருத்துவத்தின் உதவியோடு முயற்சி பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இந்த வாரம் நல்ல ரிசல்ட் வரக்கூடிய நிலை. பூர்வீக சொத்து பிரிச்சுக்காதவங்க இந்த காலகட்டத்தை பயன்படுத்தி கொள்ளலாம். சீட்டாட்டம், race, lottery, speculation, share market போன்ற இனங்களில் ஈடுபாடு காட்டுபவர்களுக்கு கடந்த வாரங்களில் தோல்வியை சந்தித்தீர்கள். இந்த வாரம் சக்ஸஸ் ஆகும், நிச்சயமாக சக்ஸஸ் ஆகும். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஏழாம் இடத்தை குரு பார்க்குறாரு. இது பெரிய விசேஷங்க. கணவன் மனைவிக்கு உடைய ஊடால் இருந்த இந்த ஈகோலாம் விட்டு கொடுத்து ஒருத்தருக்கு ஒருத்தர் அண்டர்ஸ்டாண்டிங்காக மனம் விட்டு பழகக்கூடிய ப பேசக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த வாரம் விளங்குகிறது. நண்பர்கள் கூட வந்து தேடி வந்து உதவி புரிவாங்க. கூட்டுத்தொழில் செய்கிற இடத்துல இருந்து வந்த பிரச்சனைகள்லாம் அகன்று கூட்டாளிகளுக்கும் உங்களுக்கும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். மற்றபடி அஷ்டமத்து சனி அப்படிங்கிற ஒரு காரணம் இருக்குது. எச்சரிக்கையாக செயல்படுங்கள். ஒன்பதில் ராகு, தந்தைக்கும் உங்களுக்கும் இடர்பாடுகள் வரலாம். ஆனால் வெளி அந்நிய பொருளாதாரம் வீடு தேடி வரப்போகிறது. உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் சிறப்பான காலம். ரொம்ப அமக்கலமாக இருக்க போது பத்தாம் இடத்துல செவ்வாயே இருக்கிறார். காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை, ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஎஃப்எஸ் அதற்கு நிகரான பணியில் இருக்கும் அன்பர்கள், கடைநிலை ஊழியர்கள், செங்கல், மணல், ஜல்லி, ஹார்ட்வேர்ஸ் போன்ற பிரிவில் பணியாற்றுபவர்கள், மற்றபடி ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், கட்டிடக் கலைஞர்கள், இடம் வாங்கி விற்கக்கூடிய அன்பர்கள், இவங்க எல்லோருக்குமே ஒரு பொற்காலம் அப்படின்னு சொல்லலாம். செவ்வாய் முதல் தர யோகாதிபதி ஆட்சி பெற்றிருக்கிறார். இருந்தாலும் சனி பார்வையில் இருப்பதால் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்கங்க. வேலையில் கொஞ்சம் இடர்பாடுகள் இருக்கலாம். அதிகப்படியான உழைப்பு தேவைப்படுகிறது. மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. பதினோராம் இடம் லாபம் அதிகரிக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வாரம். செலவினங்கள், பெண்களால் வருமானமும் வரும், பெண்களால் செலவினங்கள் ஏற்படும். தந்தையால் வருமானம், தந்தையால் செலவினங்கள். மற்றபடி தாய்மாமன் மற்றும் மைத்துனர் வகையில் கூட செலவினங்கள் ஏற்படலாம். என்னதான் இருந்தாலும் அஷ்டமத்து சனி நடந்தாலும் இந்த கடகராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் நிச்சயமாக சந்தோஷகரமான அற்புதகரம் அற்புதமான ஒரு வாரம். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம், நீங்கள் ஈஸ்வரனை வழிபாடு செய்யுங்கள், சனீஸ்வர பகவானை வழிபாடு செய்யுங்கள்.